Welcome Tamil stocks friends. July 22 செவ்வாய்க்கிழமை இந்த வீடியோவில் முக்கியமான மார்க்கெட் அப்டேட்ஸ் பார்க்கலாம். எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு தெரியாமல் போயிடும். ஐஎஃப்எல் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற ஒரு பென்னி ஸ்டாக்கை பற்றி பார்ப்போம். 93 பைசா விற்கிது. இந்த பென்னி ஸ்டாக்கை பற்றி இப்போ பேசுவதற்கு காரணம் இதனுடைய விலை 93 பைசா. இந்த நிறுவனம் வேளாண் பொருட்கள் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் ஈடுபட்டிருக்காங்க. அகமதாபாத்தை தலைமையிடமாக கொண்டிருக்கிறாங்க. இந்த ஐஎஃப்எல் நிறுவனம் சிங்கப்பூரை தளமாக கொண்ட Unique Global Manager Services Private Limited நிறுவனத்தில் 12% பங்குகளை வாங்குறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்த ஆகஸ்ட் 1 ஐஎஃப்எல் நிறுவன இயக்குநர்கள் குழு வெள்ளிக்கிழமை கூட போகிறாங்க என்று நிறுவன தாக்கல் பிஎஸ்சியிலிருந்து கிடச்சிருக்கு. நிறுவனத்தின் மூலதனத்தை வலுப்படுத்தவும் வளர்ச்சி திட்டங்களை மேம்படுத்தவும் ஒரு குறிப்பிடத்தக்க விஷயமாக இது ஐஎஃப்எல் நிறுவனத்திற்கு அமையும் என்று எதிர்பார்க்கலாம். பிஎஸ்சி தாக்கலில் குறிப்பிட்டுள்ளபடி 4 போர்ட்போலியோ இன்வெஸ்டர்ஸ் ஜூலை 11 நிலவரப்படி ஐஎஃப்எல் நிறுவனத்தில் 16% பங்குகளை வாங்கியிருக்கிறாங்க. ஜூலை 21 சந்தை முடிந்த பிறகு தான் இந்த விஷயம் வெளியே தெரிந்துச்சு. இன்று வந்து ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை இந்த நிறுவனத்தில் நம்ம கவனம் செலுத்தலாம். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஹை 1 ரூபா 40 பைசா வரைக்கும் போயிருக்கு. லோ 56 பைசா வரைக்கும் கீழே போயிருக்கு. நேற்று திங்கக்கிழமை க்ளோசிங் 93 பைசா. நீங்கள் இந்த நிறுவனத்தில் கவனம் செலுத்துங்க. இது முக்கியமான ஒரு செய்தி. 12% சிங்கப்பூரில் இருக்க ஒரு நிறுவனத்தை அக்வைசேஷன் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் இதில் கவனம் செலுத்துங்க. புக் வேல்யூ வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது. ஒரு டைம் தான் இருக்குது. பிஇ ரேஷியோவும் 46 தான் இருக்குது. செக்டார் பிஇ 148, அதுவும் சீப்பாக இருக்குது. மார்க்கெட் கேபிட்டல் 115 கோடி. இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் கவனம் செலுத்தலாம். உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுக்கோங்க. BRIGADE HOTEL VENTURES IPO பற்றி பார்க்கலாம். BRIGADE HOTEL VENTURES பெங்களூரை தளமாக கொண்டு ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனமான பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெடின் துணை நிறுவனமாக இருக்குது. நிறுவனம் முதன் முதலாக பெங்களூரில் தனது முதல் ஹோட்டலை கிராண்ட் மெர்க்யூர் பெங்களூரை அறிமுகப்படுத்தியதன் மூலம் விருந்தோம்பல் துறையில் கால் பதிச்சாங்க. நிறுவனம் வந்து பெங்களூர், சென்னை, கொச்சி, மைசூர் மற்றும் கிஃப்ட் சிட்டி, குஜராத் ஆகிய இடங்களில் அமைஞ்சிருக்கு. 9 செயல்பாட்டு ஹோட்டல்களோட போர்ட்போலியோ கொண்டிருக்கிறாங்க. மொத்தம் 604 அறைகள் உள்ளன. நிறுவனத்தின் லாபம் 2024ஆம் ஆண்டில் 31.14 கோடியாக இருந்து, ஆனால் 2025இல் இந்த நிறுவனம் வந்து 23.7 கோடியாக லாபம் 24% குறைஞ்சிருக்கு. இதே காலகட்டத்தில் வருவாய் வந்து 401 கோடியிலிருந்து 468 கோடியாக உயர்ந்து 16% அதிகரிச்சிருக்கு. ஐபிஓ ஒதுக்கீடு விபரம். எந்த ஓஎஃப்எஸ் ஆஃபர் ஃபார் சேலும் இல்லை, எல்லாம் புதிய பங்கு வெளியீடு மட்டும்தான், ஃப்ரெஷ் இஷ்யூ. மொத்தம் 760 கோடி நிதி திரட்டுறாங்க. வருமானத்தில் 460 கோடியை நிறுவன கடனை அடைப்பதற்கு பயன்படுத்துகிறாங்க. 107.52 கோடியை துணை நிறுவனமான பிஇஎல் பிரிகேட் என்டர்பிரைசஸ் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து பிரிக்கப்படாத நிலத்தை கையகப்படுத்த பயன்படுத்துகிறாங்க. மீதமுள்ள பணத்தை நிறுவன தேவைகளுக்காக பயன்படுத்துகிறாங்க. ஜேஎம் ஃபைனான்சியல் அப்புறம் ஐசிஐசிஐ செக்யூரிட்டிஸ் முன்னணி மேலாளர்களாக செயல்பட்டு வர்றாங்க. மொத்த பங்குகளின் ஒதுக்கீடு விவரம். 75% பங்குகளை தகுதி வாய்ந்த QIB, qualified institutional buyers, தகுதி வாய்ந்த நிறுவன வாங்குபவர்களுக்கு கொடுக்குறாங்க.
15% NII நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர், நிறுவனம் அல்லாத முதலீட்டாளர்களுக்கு ஒதுக்கப்படுது. 10% மட்டுமே சில்லறை விற்பனையாளர்களுக்காக கொடுக்குறாங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஊழியர்களுக்கு வந்து 75.96 மில்லியன் மதிப்புள்ள பங்குகளை ஒதுக்கியிருக்காங்க. பிரிகேட் என்டர்பிரைசஸ் பங்குதாரர்கள் அதனது துணை நிறுவனமான பிஇஎலுக்கு 303.84 மில்லியன் பங்குகளை வழங்கியிருக்காங்க. ஐபிஓ டீட்டெயில் விலை வந்து பார்ப்போம். விலை விபரம்: ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா. ப்ரைஸ் பேண்ட் வந்து 85 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 90 ரூபா வரைக்கும் நிர்ணயிச்சிருக்கிறாங்க. ஐபிஓ விண்ணப்பிக்க ஜூலை 24 வியாழக்கிழமை விண்ணப்பிக்கலாம். ஜூலை 25 வெள்ளிக்கிழமை விண்ணப்பிக்கலாம். சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை தினம் என்பதால் ஜூலை 28 திங்கட்கிழமையும் நீங்கள் மூன்றாவது நாளாக விண்ணப்பிக்கலாம். ஜூலை 29 அன்று ஐபிஓ கிடைத்தவர்களுக்கு அவர்களின் டிமேட் கணக்கில் ஸ்டாக் வரவு வைக்கப்படும் நிறுவனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐபிஓவில் கிடைக்காதவர்களுக்கு ஜூலை 29 செவ்வாய்க்கிழமை அன்று வங்கி கணக்கில் பணம் வரவு வைக்கப்படும். ஜூலை 31 அன்று பிஎஸ்இ மற்றும் என்எஸ்இ சந்தைகளில் பங்கு பட்டியலிடப்படும். ஜூலை 31 அன்றே பங்கை விற்கவும் செய்யலாம் அல்லது வாங்கவும் செய்யலாம். அதிகபட்ச விலை 90 ரூபாய் என்றால் ஒரு லாட் 166 பங்குகளை கொண்டிருக்கும். ஒரு லாட் 166 இன்ட்டு 90 14,940. ஒரு லாட்டின் விலை 14,940. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் 2 லட்சம் ரூபாய் வரை விண்ணப்பிக்கலாம். 13 லாட் வரை விண்ணப்பிக்க முடியும். ஒரு லாட் 14,940 என்றால் 13 லாட் 1,94,220 ரூபாய் வருகிறது. 13 லாட்டில் உள்ள மொத்த ஈக்விட்டி ஷேர்களின் எண்ணிக்கை 13 இன்ட்டு 66 ஷேர் ஒரு லாட்டுக்கு என்றால் 858 பங்குகள் மொத்தம் நீங்கள் அதிகபட்சம் விண்ணப்பிக்க முடியும். நிறுவனத்தின் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம்னா ரொம்ப மாடரேட்டாக தான் இருக்குது. அதனால் நீங்களும் யோசித்து லிஸ்டிங் கெயினுக்காக வேண்டாம் விண்ணப்பிக்கலாம். அது உங்களோட சொந்த யோசனையும் நீங்கள் செய்யணும். நம்ம சப்ஸ்கிரைபர் மிஸ்டர் தமிழரசன் அவர்கள் ஆல் கார்கோ லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி பற்றி கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து ஜிஎன்ஜி எலக்ட்ரானிக்ஸ் ஐபிஓ விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. விண்ணப்பிக்கலாமாண்டு. முதல்ல ஆல் கார்கோ ஸ்டாக்ஸ் பற்றி பார்ப்போம். ஹை ப்ரைஸ் வந்து 98 ரூபா வரைக்கும் ஹை போயிருக்கு. லோ 26 ரூபா வரைக்கும் கீழே போயிருக்கு. க்ளோசிங் வந்து 36 திங்கட்கிழமை. BE ratio 45, sector BE 100, book value 144. Book value வந்து ரொம்ப சீப்பாக இருக்குது பங்கு விலையை விட. இது வந்து ஹையிலேருந்து கிட்டத்தட்ட 65% இறங்கியிருக்கு இந்த நிறுவனம். 2022 நவம்பரில் 122 ரூபா போன இந்த ஸ்டாக்கு ஜூலை 22 2025இல் 36 ரூபாயில் வர்த்தகம் ஆயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்ப்போம். குறைக்கப்பட்ட வாடகை, குறைக்கப்பட்ட சரக்கு அளவுகள். இதனால் EBITDA, earning before interest, taxes, depreciation and amortisation, வட்டி, வரிகள், தேய்மானம் மற்றும் கடன் தொகை நீக்கம் ஆகியவற்றில் வருமானம் குறையும். சர்வதேச வர்த்தக மந்தநிலை, போர் பதட்டம், கடந்த 3 ஆண்டுகளில் நிறுவனத்தின் மோசமான லாப வளர்ச்சி முதலீட்டாளர்களிடையே கவலையை ஏற்படுத்தியிருக்கு.
இதில் வந்து இந்த நிறுவனத்தை வந்து 30 ரூபாய்க்கு வந்தால் நம்ம கன்சிடர் பண்ணி லாங் டேர்முக்கு வச்சுக்கிறலாம். இப்போதைக்கு ஏறாது, எதிர்காலங்களில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கையில் வச்சுருந்தா 42 ரூபா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. விற்றுட்டு வெளியேறிட்டு திரும்ப 30 ரூபாய்க்கு வந்தால் வாங்கிக்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இது இறங்கும் ஏறும், விட்டுருங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது என்னோட சொந்த கருத்து. நீங்கள் யோசித்து நல்ல முடிவாக எடுங்க. மிஸ்டர் தமிழரசன் அவர்கள் கேட்ட இரண்டாவது கேள்வி, ஜிஎன்ஜி எலக்ட்ரானிக்ஸ் IPO விண்ணப்பிக்கலாமான்னு கேட்டிருக்கிறாரு. ஜிஎன்ஜி IPO பொறுத்தவரையில் நேற்று முடிவடைந்த நாளில் கிரே மார்க்கெட் பிரீமியம் 76 ரூபாயில் முடிஞ்சிருக்கு. அதாவது 30% பங்கு விலை பிரீமியத்தில் இருக்குது. நீங்கள் வந்து இதை லிஸ்டிங் கெயினுக்காக அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணி லிஸ்டிங் கெயினை கவனமாக எடுத்துகிட்டு நீங்கள் வெளியே வரலாம். அந்த மாதிரி நிலமையில தான் இருக்குது. லாங் டேர்முக்கு பின்னால் நம்ம இறங்குறப்ப வாங்கிக்கலாம். இது என்னுடைய சொந்த கருத்து. நீங்களும் யோசிச்சு நல்ல முடிவாக எடுங்க. சப்ஸ்கிரைபர் கேள்வி கேட்டவருக்கு மிக்க நன்றி. நேற்று ஜூலை 21 திங்கட்கிழமை முடிஞ்ச மார்க்கெட் அப்டேட் பார்க்கலாம். வெளிநாட்டு முதலீட்டாளர் 1681 கோடிக்கு விற்றுருக்கிறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 3578 கோடிக்கு வாங்கியிருக்கிறாங்க. சென்செக்ஸ் 442 புள்ளி அதிகரித்து 82,200 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி 50 122 புள்ளி அதிகரித்து 25,090 க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி பேங்க் 669 புள்ளி கிட்டத்தட்ட 1.25% அதிகரித்து 56,952 க்ளோஸ் ஆயிருக்கு. அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாய் வந்து 15 பைசா விழுந்து 86 ரூபா 30 பைசா இருக்குது. கடுமையான வீழ்ச்சியாக இருக்குது இந்திய பணம். அப்புறம் வந்து கோல்டு 487 புள்ளி அதிகரித்து 98,511 ரூபாயில் க்ளோஸ் ஆகிருக்கு. 10 gram MCX gold pure gold 24 carat. Silver 1 kilo 880 ரூபா அதிகரித்து 1,13,830 ரூபாயாக இருக்குது. இப்போதைக்கு சில்வர் பக்கம் போயிடாதீங்க, இது வந்து வெள்ளி ஊசி ஆயிடுச்சு. நல்லா இறங்கட்டும், அப்புறமா வாங்கலாம். ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிற முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். IRFC முதலாம் காலாண்டு முடிவு அறிவிக்கிறாங்க ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை. டிக்சன் டெக்னாலஜி முதலாம் காலாண்டு முடிவு ஜூலை 22 செவ்வாய்க்கிழமை அறிவிக்கிறாங்க இன்னைக்கு. JSW infra முதலாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு. கோல்கேட் பாமாலிவ் முதலாம் காலாண்டு முடிவுகளை இன்னைக்கு அறிவிக்க இருக்கிறாங்க. M&M financial quarterly result முதலாம் காலாண்டு முடிவுகளை இன்னைக்கு ஜூலை 22 அறிவிக்கிறாங்க. தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.